திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியா முழுவதிலும் மிக தீவிரமாக கொரோனா வைரஸினுடைய பாதிப்பு அதிகரித்து வருகிறது. நாமும் அதற்காக தொடர்ந்து ஜெபித்து வருகிறோம். 4000 கடந்த கொரோனா வைரஸுடைய பாதிப்பு 2 நாட்களில் அதிகரித்து 5000க்கும் அதிகமான பேர், சுமார் 5364 பேர் மத்திய சுகாதாரத்துறையின் அந்த தகவலின் அடிப்படையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், அதே போல இந்த கடந்த 2 நாட்களிலே 4 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்தியா முழுவதிலும் கொரோனா வைரஸுடைய தாக்கம் சில மாநிலங்களில் தீவிரமாக அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் கேரளாவிலே அதிகப்படியாக ஒரே நாளிலே 192 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, மேற்கு வங்கம், டெல்லி, இன்னும் குஜராத்திலும் இந்த பாதிப்பு தீவிரமாக அதிகரித்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. தற்போது ஒரே நாளிலே 498 பேர் இப்படி இந்த கொரோனா வைரஸினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று மத்திய சுகாதாரத்துறை கூறியிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 4 பேர் கடந்த 2 நாட்களில் மாத்திரம் உயிரிழந்திருப்பது என்பது ஒரு அதிர்ச்சிக்குரிய செய்தியாக அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். இந்தியாவில் கடந்த 24 மணி நேரத்தில் 764 பேர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் கேரளாவில் 2 பேர், பஞ்சாப் மற்றும் கர்நாடகாவில் தலா ஒருவர் என மொத்தம் 4 பேர் கோவிட்-19 பாதிப்பால் உயிரிழந்துள்ளனர். கேரளா தொடர்ந்து அதிக பாதிப்புக்குள்ளான மாநிலமாக உள்ளது. கேரளாவில் நேற்று ஒரே நாளில் 192 பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதைத் தொடர்ந்து குஜராத் 107, மேற்கு வங்கம் 58 மற்றும் டெல்லி 30 என நாடு தழுவிய அளவில் 498 பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மகாராஷ்டிராவில் கடந்த 24 மணி நேரத்தில் 114 பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஜனவரி முதல் மொத்தம் 1276 பேர் மகாராஷ்டிராவில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அம்மாநிலத்தில் இந்த ஆண்டில் கொரோனா இறப்பு எண்ணிக்கை 18ஆக உயர்ந்துள்ளது. நாட்டின் கொரோனா தொற்று அதிகரிக்கும் நிலையில் ஜூன் 5 அன்று நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகள் கோவிட்-19 பாதிப்பை கையாள்வதற்கான தயார் நிலை மதிப்பிடுவதற்கான ஒத்திகை பயிற்சியை நடத்தியிருக்கின்றன. கோவிட்-19 பரவலை நிர்வகிக்க ஆக்சிஜன், வெண்டிலேட்டர்கள், தனிமைப்படுத்தும் படுக்கைகள் மற்றும் அத்தியாவசிய மருத்துவர்கள், மருந்துகள் போதுமான அளவு கிடைப்பதை உறுதி செய்ய அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது.
உலக சுகாதார நிறுவனம் மே 2023 கோவிட்-19 பொது சுகாதார அவசர நிலை அதிகாரப்பூர்வ முடிவுக்கு கொண்டு வந்தது. சுகாதார நிபுணர்கள் தற்போது இந்த பாதிப்பை பருவகால உள்ளூர் அல்லது குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டுமேயான பாதிப்பாக குறிப்பிட்டிருக்கின்றனர். ஆனாலும் 24 மணி நேரத்தில் 4 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தொடர்ந்து இந்த நோய் பரவல் அதிகரிக்காமல் இருக்க பாரத்தோடு ஜெபிக்குவோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலவேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் அதிகரித்து வருகிற, ஏற்கனவே உலக தேசங்களை முடக்கி போட்ட லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிர்களை ஒவ்வொரு தேசத்திலும் பலியாக வைத்த இந்த கொரோனா வைரஸினுடைய தாக்கம் மீண்டும் ஆசிய நாடுகளில் அதிகரித்திருக்கிறதை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். குறிப்பாக எங்களுடைய இந்தியா முழுவதிலும் ஆண்டவரே, குஜராத், கர்நாடகா, கேரளா, டெல்லி, மேற்கு வங்கம், தமிழ்நாடு என சொல்லி ஆண்டவரே இத்தனை மாநிலங்களிலும் மிக தீவிரமாக பரவிக்கொண்டிருக்கிற இந்த கொரோனாவின் தாக்கம் முற்றிலும் ஆண்டவர் தடுத்து நிறுத்தப்பட, இந்த நோயின் மூலக்கூறுகள் அழிக்கப்பட, இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய, தேசத்தில் ஆண்டவரே எங்களுடைய ஜனங்கள் சுகமாக வாழ்ந்திருக்க அவர்கள் பாதுகாக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கரத்திலே எங்களுடைய தேசத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்களுடைய ஜனங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மனமிறங்கி மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் பேர் பேராக தொட்டு ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.